இது ஆடு நிற்காது, ஆடு நின்றுக்கலாம்.
ஏய் பாத்தா
ஆடு
பார்த்து ஓகே.
பாய்
ரன்னிங்கில் போயிட்டே இருக்கணும். ம்
இரு, அது கட்டட்டும்.
இருக்கா இது இருக்கான கட்டட்டும்.
ఓకే మస్తు తూకేసేస్తారు
எந்த கொத்தியா
ఉండు సామి, ఈ రెండు చెప్పిందాం. எதுனா பிடிக்கலான்ற
இது வந்தா
இது தரேண்ணா.
இதா ஒன்னேவா?
ஒன்று பார்த்து கூட வா.
சரிங்க, அண்ணன் வந்துட்டு இருங்க, ரெண்டு பேரும் வரட்டும், இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க.
ஆஹா
ఏ
दो रुपये తీసుకో, दो रुपये.
ముప్పై రెండు వేలు అంటున్నానే.
ஆஹா
அதெல்லாம்.
தம்பி, இந்த நாலுமே கொடுத்தாச்சா? இந்த நாலுமே எவ்வளோ கொடுத்தது? இப்போ இந்த மூணுமே எவ்வளோ வாங்கினதுங்க? ஆ நதிமா, இந்த மூணுமே எவ்வளோ வாங்கினது?
पकड़िए हम पकड़े निकल गाला के
மூணுமே
எங்கே தாத்தா? நாயுடு சாரோட ஆட்டுப்பண்ணை அன்றைக்கி இரவு நேரத்தில் வந்தோம், அதனால் சரியாக தெரியல. பகல் நேரத்தில் இப்போ வந்திருக்கிறோம். இது மேக்ஸிலாம் டோக்கன் போட்டாச்சு. இங்கே இருக்கிறது எல்லாமே இவர்கிட்ட சுமார் ஒன்று ரெண்டு தான் இன்னும் விற்காமல் இருக்குது. மீதி இவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. எல்லாமே பாருங்கள், எல்லாம் மார்க் பண்ணியிருப்பாங்க. நாயுடு சார் வெளியில் போயிருக்கிறாராம். இப்போ நம்ம ஆடுங்க ஆட்டை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க வண்டியில் ஏற்றுறதுக்கு. தம்பி, இந்த நாலுமே கொடுத்தாச்சா? இந்த நாலுமே எவ்வளோ கொடுத்தது? ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் நாலுமேவா? என்ன கணக்காகுது? ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரமாங்க இந்த நாலு ஆடுமே. ஒன்று அறுபத்தி ரெண்டுனா ஒன்று அறுபதா? புரியலையே. நாற்பது நாற்பது போனால் எண்பது எட்டு பதினாறு. ஓஹோ, இது நாற்பது நாற்பதுக்கு மேலே கொடுத்துட்டு வாங்கிக்கிறாங்க. ஏய், இதை பார்த்தியா? இப்போ இது இருக்குதா? இருக்குதா இது? இது எவ்வளோவா? நதீமா, இது ஹரியா கலர் பெயிண்ட் ஹா கா
भाई पूरा चलेगा वैसे पेंट पेंट चलेगा है हमारा क्या
இச
வண்டி வந்துருச்சு.
இப்போ இந்த மூணுமே எவ்வளோ வாங்கினதுங்க? ஆ நதிமா, இது மூணுமே எவ்வளோ வாங்கினது?
மூணுமே
இது எவ்வளோ? அந்த கருப்பு எவ்வளோ?
கருப்பு நாற்பது,
இது நாற்பது வாங்கினது. அது அதுவும் நாற்பதுக்கு.
இது நாற்பது, மூணு நாற்பது தான்.
தாத்தா இது எவ்வளோ கொடுத்த நீ?
இதா இதா இது நாற்பத்தாயிரத்தி ஐநூறு.
இது ஆ
நாற்பது ஐநூறு,
ஆ
நாற்பது ஐநூறு ஒன்று ஒன்று நாற்பது இன்னொரு நாற்பது.
ஆ இது நாற்பது, அது நாற்பது கொடுத்தது.
முப்பத்தெட்டு ஐநூறு,
நாற்பத்தி ஐநூறு ரூபாய் இது.
இது முப்பத்தெட்டு ஐநூறு கொடுத்தது. இது
இது முப்பத்தெட்டு ஐநூறு.
ஆ இது நாற்பத்தி ஐநூறு. பத்தாத்தா.
நாற்பது ஐநூறு, அது முப்பத்தெட்டு ஐநூறு. இது இந்த கருப்பு நாற்பது.
ஆ
ஆ வர சொல்லு, வர சொல்லு.
மூணு வாங்கினது இங்கே தாத்தாட்ட தான் வாங்கினது இந்த மூணுமே.
நான் கட்டிடுறேண்ணா.
வண்டி ஏற்றிடலாம் ஒரே முறையா.
வண்டி அங்கே நிற்க சொல்லு. வண்டி இங்கே.
லெஃப்ட் லெஃப்ட்ல வரதா இருந்தா வர சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்ன படிக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாயுடு நம்ம நாயுடு சார்கிட்ட தான் வாங்கின ஆடுங்க இந்த மூணு ஆடு. இப்போதைக்கு அன்றைக்கி வந்து அட்வான்ஸ் கொடுத்து போனது மூணு தான். இப்போ ஒன்று பேசி வாங்குவோம். டோட்டல் இங்கே நாலு வாங்கியிருக்கிறோம். இப்போது அந்த பெயிண்ட்டு அடையாளம் வச்சதை பார்த்து நம்மளுக்கு மூணு ஆடு எந்த ஆடுன்னு பார்த்து அன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்து மீதி பணம் எவ்வளோ இருக்குதுன்னு அதையும் பார்த்து அதையும் ஃபுல்லாக செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு வண்டியில் ஏற்றுறதுக்கு வண்டி திறக்கலான்னு பார்த்தா பின்னாடி ஆட்டை பார்த்து கூடான்னு புழுவை உட்கார வச்சா தூங்கிட்டான் பாவம் பையன். கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஆர்ஆர்பி ஃபார்ம்லேருந்து ஆடெல்லாம் ஏற்றிக்கிட்டு நாயுடு சார் ஃபார்முக்கு வர வரைக்கும் நல்ல ஒரு தூக்கம், சூப்பராக தூங்கிட்டான், பரவாயில்ல. இப்போது இந்த மூணு ஆடு இங்கே ஏற்றுறதுக்கு ரெடியாக நிற்கிது. இந்த மூணு ஆடுமே இங்கே என்ன விலைக்கு வாங்கணும்னு ஐயா சொல்லியிருப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயுடு சாருடைய தம்பி. இவர் நாயுடு சாருடைய தம்பி. இவர்கிட்ட தான் இந்த மூணு ஆடும் வாங்கியிருக்கிறோம். இந்த வருஷம் நாயுடுக்கிட்ட வாங்கலை, நாயுடு தம்பிக்கிட்ட தான் வாங்கியிருக்கிறோம். அவர் நாயுடு அண்ணன் பையன். இவர் இந்த பக்கம் நிற்கிற இந்த தம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயுடு சாருடைய பேரன். இவர் தான் மேக்ஸிமம் எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கார் இப்போது. நாயுடு சார் தம்பியோடைய ஆட்டுக்கு எல்லாமே இவர் தான். அன்றைக்கி அட்வான்ஸ் கொடுக்கும்போது அவர்கிட்ட தான், அவர் ஜிபே தான் பண்ணது எல்லாமே. தம்பி அனீஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆட்டு குட்டியை தூக்குற மாதிரி சும்மா குப்புன்னு தூக்கி குப்புன்னு அந்த பக்கம் தூக்கி போட்டால் அப்படி அனீஸ் தூக்குன உடனே அது என்னமோ பத்து கிலோ இருபது கிலோ இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அதுவும் மேக்ஸிமம் ஒரு எண்பது கிலோ எழுபது கிலோ மேலே, மேக்ஸிமம் எண்பது கிலோ மேலே தான் எல்லாமே. நல்ல பெரிய ஆடு தான். அலையக்கா தூக்கி உள்ளே போட்டபடி. இப்போ இன்னும் ஒரு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆடு இன்னும் சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொன்னார். அதனால் எந்தெந்த ஆடு இருக்குதுன்னு முதல்ல காட்டுங்க அப்படின்னோம். இங்கே ரெண்டு ஆடும் இருக்குது அப்படின்னாரு. இங்கே பார்க்கும்போது அந்தளவுக்கு அந்த கம்பீரம், அது தோற்றம் அந்த அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், இந்த ஆட்டை கழட்டுங்க, கழட்டி அந்த பக்கம் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். இந்த பக்கம் உள்ள பட்டியிலையும் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் ஒரு ரெண்டு இருக்குது. இன்னும் தனியாக அங்கே ரெண்டு உட்காந்துட்டு இருக்குது, அதுவும் இன்னும் சேல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. நாம் அதில் ஒரு ரெண்டு செலக்ட் பண்ணோம். இந்த ரெண்டு கொண்டு வாங்க, என்ன ரேட் சொல்கிறாரு பார்க்கலாம் அப்படின்னு.
தனியாக அந்த நடக்க வச்சு கூட்டிகிட்டு வரும்போது தான் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு ஒரு தோற்றம் தெரியும். இன்னொரு ஆடு பக்கத்தில் நிற்க வச்சா எது பெருசாக இருக்குது, எது சின்னதாக இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெண்டில் எது நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அந்த பக்கம் இருக்கிறது தான் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அது வரைக்கும் அந்த மூணு ஆடும் ஏற்றிட்டோம். அந்த மூணு ஆடு ஏற்றி கிளிப்பும் போட்டோம். இப்போது இந்த ஒரு ஆடு விலை பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் தலைவருக்கு ரொம்ப ஹை ரேஞ்சாக சொன்னார். ரெண்டு ஆட்டு விலையை சொல்ல சொன்னால் ரெண்டு யானை குட்டி வாங்குற விலையை சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி செட் ஆகாது கிளம்பிடலாம் அப்படின்னு எல்லாம் லாக் பண்ணி கயிறெல்லாம் கட்டியாச்சு. ஃபுல்லாக கயிறு கட்டி கிளம்ப. பட் போகவும் மனசு இல்லை, விலையும் அதிகமாக இருக்குது. தாத்தா மறுபடியும் கேட்குறேன், சொல்லுங்கள் தாத்தா, கரெக்டாக சொல்லுங்கள் தாத்தான்னு சொன்னோம். அது வரைக்கும் நம்ம நாயுடு சார் வந்துட்டார். கொஞ்சம் வெளில போயிருந்தார். நாயுடு சார் வந்தப்புறம் பேசி விடுங்க உங்கள் தம்பிக்கிட்ட, வண்டி பேசி வந்துட்டோம், மூணு ஆடு வாங்கிட்டோம். பாருங்கள் கயிறெல்லாம் சூப்பராக கட்டியாச்சு. விலை செட் ஆகலைங்கிறதுனால கயிறு கட்டியாச்சு, கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கரெக்டாக அந்த டைமில் கடைசி டைமில் நாயுடு சார் வந்தார். சரி நான் வா பேசித்தரேன் அப்படின்னு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னாரு. கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா சொன்னார். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னாரு. நாங்கள் ஒரு முப்பது ரூபாய் கேட்டோம், முப்பத்தி ரெண்டு கேட்டோம். அதுக்கப்புறம் ஒரு முப்பது ஒரே விலை கொடுங்க அப்படின்னு சொல்லி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பேசிட்டோம். சரி கொடுப்பா அப்படின்னு நாயுடு சாரும் அவர் தம்பிகிட்ட சொல்லிட்டாரு. ஓகே நல்லா இருந்தாலும் அதுவும் கொடுத்தாரு. அந்த ஆடும் தூக்கி டக்குன்னு உள்ளே போட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு பேசி முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷம் சித்தூர்லேயும் சரி நாயுடு சார்ஜும் சரி சூப்பராக ஆடு வாங்கிட்டோம். நம்ம மொதல் கமாண்ட் எப்பயுமே போட்டோன்னே பண்ணுறவர் நம்ம அரவக்குறிச்சிங்கிறதுலேருந்து இன்னொருத்தர், அந்த ஒரு ஷாதிக் பாசானுங்கிறவர், அவர் ரெண்டு பேரும் சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அன்றைக்கும் சொல்லலை, இப்போ மறுபடியும் சொல்லிடுறேன். ஷாதிக் பாசா பாய் அவர்களுக்கும் நம்ம அரவக்குறிச்சியிலேருந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணுறாரு. முதல் கமெண்ட் முதல் லைக் உங்களுக்கு தான். சூப்பர், thank you, support பண்ண.